அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சனி உள்ள ஜாதகரின் 10 வயதில் உறவில் ஒரு கர்மம் நடந்திருக்கும். இந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்வார். கடின உழைப்பின் மூலமாக வருமானம் ஈட்டுவார். தொழிலில் தடை தாமதங்கள் இருக்கும். இவர்கள் தொழில் செய்யும் இடத்திற்கு அருகாமையில் சுடுகாடு இருக்கும். இவர்களுக்கு ஆயில், பெட்ரோல், தோல் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் மேன்மை கொடுக்கும். மேலும் பழைய இரும்பு சாமான்கள், மரக்கடை, ஸ்பேர் பார்ட்ஸ் தொழில்கள் இவர்களுக்கு நல்ல தொழில் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிருங்கள்.